எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா பகராவின் கடைசி இரண்டு ஆயத்துகளின் நன்மைகள் தேவைகள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். பிரசித்தி மிக்க இறைவசனம் ஐத்துல் குர்சி சூரா பகராவின் இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது வசனமாகும். இந்த வசனம் ஒரு வீட்டில் ஓதப்பட்டால் முப்பது நாட்களுக்கு அந்த வீட்டை ஷைத்தான் வெறுத்து விடுவான். சூனியக்கார ஆண் பெண்கள் நாற்பது நாட்களுக்கு வீட்டில் நுழைய மாட்டார்கள். ஐத்துல் குர்சியும் சூரா பகராவின் கடைசி ஆயத்துகளும் அர்ஷின் கீழுள்ள புதையல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறுகிறார்கள். ஐத்துல் குர்சியும் பகரா சூராவின் இரண்டு வசனங்கள் ஆமனர் ரசூலும் தூங்கும் முன் ஒருவர் ஓதிவிட்டு படுத்தால் பாதுகாப்பிற்கு மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். ஷைத்தான் வெகுண்டோடி ஓடிவிடுவான். உணவில் பணத்தில் எல்லாவற்றிலும் பர்க்கத் ஏற்படும். கவலை, கடன், துன்பம் எல்லாமே நீங்கும். கொடுமைக்காரர்கள் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பகைமை அகலும். அவனுக்கு ஆழ்ந்த மன உறுதி ஏற்படும். எல்லா நாட்டங்களும் நிறைவேறும். மேற்கண்ட வசனங்களை ஒரு வீட்டில் மூன்று நாள் தொடர்ந்து ஓதினால் அந்த வீட்டிற்குள் ஷைத்தான் நுழைய மாட்டான். சூரா பகராவின் இறுதி வசனங்கள் இறையருள் புதையலாகும். இம்மை மறுமையிலும் நன்மைகளை எல்லாம் அவை தன்முன் அடக்கி கொண்டிருக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இறைவன் சூரா பகராவை இரண்டு வசனங்களாக முடித்திருக்கிறான். கஜானாவிலிருந்து அவற்றை எனக்கு கொடுத்திருக்கிறான். நீங்கள் ஓதுவதோடு மனைவி மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பிரார்த்தனையும் அருளும் அவற்றில் அமைந்துள்ளன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவன் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஐத்துல் குர்சி ஓதினால் அடுத்த தொழுகை வரை அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சூரா பகராவின் கடைசி வசனங்கள் இருநூத்தி எண்பத்தி நாலு, இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனமாகும். ஐத்துல் குர்சியில் வலா யா ஊதுஹு என்று ஆரம்பிக்கிற கடைசி வசனத்தை நாம் அதிகமாக ஓதினால் ஷைத்தான் எரிந்து விடுவான். ஆகவே நாம் எல்லோரும் ஐத்துல் குர்சியும் பகரா சூராவின் கடைசி வசனங்களையும் ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.